இப்போ பேசுங்க.
சார், உங்கள் பேரன் பேத்தி நல்லா இருக்கணும். உங்கள் குடும்பமெல்லாம் நல்லா இருக்கணும். தீர்காயுசாக நல்லா சுமங்கலியாக நல்லபடியாக இருக்கணும். வருஷம் வருஷம் மாதம் மாதம் நான் உங்கள் சாப்பாடு சாப்பிட்றேன். இது வரைக்கும் நானும் நல்லா இருக்கேன். நீங்கள் தீர்காயுசாக நல்லா இருக்க வேண்டியது. உங்கள் தீர்காயுசாக நல்லா பிள்ளைகள்லாம் படித்து நல்லா பட்டம் வாங்கி நல்லபடியாக இருக்கணும். இது உங்களுக்கு ஒரு நமஸ்காரம். உங்களுக்கு ரொம்ப உனக்கு புண்ணியம். நீங்கள் வருஷம் மாதம் மாதம் நீங்கள் கொடுக்கறது நான் மனசில் வச்சுட்டு நல்லா சாப்பிட்றது நல்லா இருக்கேன். நல்லா இருங்க. நல்லா உங்கள் குடும்பமெல்லாம் நல்லபடியாக இருக்க.
ஞாபகம் போயிடுது. சாமிநாதன்
தெய்வ திரு.
தெய்வ திரு சாமிநாதன் குடும்பத்தாருக்கு எனக்கு மாதம் மாதம் உணவுப் பொருள் கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றிங்க. நான் இப்போது கால் வலியாக ஒரு மாதம் போகலை. இன்றைக்கி தான் தொழிலுக்கு போயிருக்கேன். ரொம்ப நன்றி.
மருதமல சத்தியமாவும் ஆறுபடையும் சண்முகா.
அறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதா சண்முகா.
தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா.
எட்டிப்பாறையா சண்முகா, நெஞ்ச தொட்டு சொல்லையா சண்முகா.
மருதமல சத்தியமாவும் ஆறுபடையும் சண்முகா.
சாமிநாதன் குடும்பத்துக்கு பேரன் பேத்தி எல்லாமே நீ எந்த நோயும் நொடி இல்லாமல் நீ ரோடி வாழணும். நான் என் பிள்ளை அனாதைக்கு நீங்கள் தான் கடமைப்பட்டிருக்கீங்க.
என்னால் வேலை பார்க்க முடியாது. கடந்த ஆறு ஏழு வருஷமாக வீட்டில் தான் இருக்கேன் நான். அதனால் இப்போ நீங்கள் உதவி பண்ணுறது எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் திரு சுவாமிநாதன் மீனாட்சி அம்மன் குடும்பத்திற்கு மிக்க நன்றி. இது காலம் பூராவும் நான் மறக்க மாட்டேன்.
தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா.
சுவாமிநாதனுக்கு, மீனாட்சி அம்மாவுக்கு, அவங்க குடும்பத்தாருக்கு நன்றி. காலை வந்து சொறி நாய் இருக்குது, பாதிப்பு இருக்குது. என்னால் நடக்க முடியலை, அதனால வேலை பார்க்க முடியலை. கொஞ்சம் தயவு செய்து என்ன கொடுக்கணுமோ கொடுங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆ, நன்றி உங்களுக்கு. ஆ.
எனக்கு சரியாக முடியலை. ஒரு அஞ்சு வருஷமாக அப்படி இருக்கேன். எனக்கு முந்தி நல்லா வேலை பார்த்தேன், இப்போ வேலை பார்க்க முடியலை. சும்மா தான் இருக்கேன் வீட்டில். வேலை முடியலை. வீட்டு வேலை பார்த்தாலும் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு தான் வேலை பார்க்க முடியும். அதனால் முடியாமல் தான் உட்காந்துருக்கேன். என்னால் ரொம்ப முடியலை. உங்களுக்கு முடிஞ்சதை நீங்கள் கொடுங்க. நன்றி உங்களுக்கு.
எட்டிப்பாறையா சண்முகா, நெஞ்சு தொட்டு சொல்லையா சண்முகா.
ஆதி தெய்வம் மேல சத்தியமா, அந்த ஆனமுகம் மேல சத்தியமா, ஆறு.